டிஜிட்டல் கோல்டு இல்லனா இ கோல்டு திட்டங்கள் தங்களோட கண்காணிப்புக்கு கீழே வரல அப்படின்னு முதலீட்டாளர்களுக்கு செபி எச்சரிக்கை விடுத்திருக்கு. தங்க இ டி எஃப், தங்கம் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகள், அப்புறம் கமாடிட்டில தங்க டெரிவேட்டிங் ஒப்பந்தங்கள் மாதிரியான முதலீட்டு திட்டங்கள் தங்களோட விதிமுறைகளுக்கு கீழே வரதாவும், டிஜிட்டல் கோல்டு அப்படிங்கிறது பங்குகளோ இல்லனா கமாடிட்டி டெரிவேட்டிவ்களோ இல்ல அப்படின்னும் செபி தெரிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு டிஜிட்டல் கோல்டுல முதலீடு செஞ்சவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா உண்மையிலேயே செபி என்ன சொல்ல வருது, டிஜிட்டல் கோல்டு ஆபத்தானதா, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். டிஜிட்டல் கோல்டு விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்துல நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்குறீங்க. அத அந்த நிறுவனம் கோல்டு வாலெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லாக்கர்ல உங்களோட கணக்குல வரவு வச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க வாங்கக்கூடிய பணத்துக்கு சரியான அளவுல வரவு வைக்கப்படுதா அப்படிங்கறத செபி மாதிரியான அரசு நிறுவனங்கள் கணக்கிடுறது கிடையாது. இது முதல் பிரச்சனை. ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துல இருந்து டிஜிட்டல் கோல்டு வாங்கி அந்த நிறுவனத்துக்கிட்டயே கொஞ்ச நாட்கள் கழிச்சு விக்கிறப்போ அதோட விலையில மாற்றம் இருக்கிறதா சில பத்திரிகை செய்திகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க எந்த ஆப்ல டிஜிட்டல் கோல்ட வாங்குறீங்களோ அதே ஆப்ல மட்டும்தான் உங்களால இப்போதைக்கு விற்பனை செய்ய முடியும். இதுவும் சில சமயங்கள்ல சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். நீங்க வாங்கக்கூடிய நகை லாக்கர்ல வைக்கப்படுது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த லாக்கர்ல அஞ்சு வருஷங்களுக்கு மட்டும்தான் இலவசமா தங்கத்தை வச்சுக்க முடியும் அப்படின்னு சில நிறுவனங்கள் சொல்லுது. அதனால நீங்க டிஜிட்டல் கோல்டு வாங்குறதா இருந்தா இந்த தகவல்களையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாங்கணும். டிஜிட்டல் தங்கம் வாங்குறதுக்கு காரணமே செய்கூலி, சேதாரம் மாதிரியான இதர செலவுகளை தடுக்கிறதுக்கு தான் அப்படின்னு பல மக்கள் சொல்றாங்க. ஆனா அதுலயும் சில பிரச்சனைகள் இருக்கு. அதாவது டிஜிட்டல் கோல்டுல நீங்க தங்கம் வாங்கி அத பிசிக்கல் கோல்டா மாத்த விரும்புனா டெலிவரி கட்டணம் உட்பட சில கட்டணங்களை வசூலிக்கிறாங்க. இந்த அஞ்சு முக்கிய பிரச்சனைகள் இருக்கிறதால மக்கள் பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து நகை வாங்கணும் அப்படின்னு செபி அறிவுறுத்தி இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.